என்னது வெங்கடேஷ்?
இல்லை, ஒன்று சார் மணி நினச்சி ஒரு கிலோ ஆப்பிள் சொல்லிட்டு பிச்சு காமிக்கிறான்.
ஆ, வச்சு காமிக்கிட்டியா?
பிச்சு காமிச்சிட்டு ஏற்று போகிறோம்.
அதெல்லாம் தப்பு. இதெல்லாம் என்ன பண்ணுறேன்னு உன்னை கேட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம்.
ஐயோ.
இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி ந- நல்வாழ்த்துக்கள்.
ஆ
டீ சாப்பிட்லான்னு போனோம். பக்கத்தில் வந்து நீங்கள் விநாயகர் சதுர்த்தி எதுக்கு நல்ல குவாலிட்டியாக, நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஆப்பிள், நல்லா ரத்தமாட்டம் இருக்குது.
ஆ ஆ
விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு இன்றைக்கி ரெண்டு கிலோ ஆப்பிள் வாங்கி கொடுத்துக்கிறாரு ஓனர் சாப்பிட சொல்லி.
ஆ
இப்போ ஆப்பிள் ஆப்பிளி வந்து மாங்காய் மாரி கடிக்கணும், மடுக்கு மடுக்குன்னு கடிக்கணும்.
ஆப்புளியா அது திருப்புளியா?
அது ஆப்பிளியாகவும் இருக்கட்டும், திருப்பிலியாகவும் இருக்கட்டும்.
ஆ
ஆப்பிள் நல்லா red colour first quality apple, நேச்சுரலாக பக்கத்தில் இலையோடு இருந்துச்சு.
ஆப்புளி அது பேரே ஆப்புளியா?
அந்த மாதிரி வாங்கியிருந்தான்.
ஆ
ஒரு கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபா.
ஏன்டா கிலோவே நூற்றி ஐம்பது ரூபா தான்டா.
ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா ஃபஸ்ட்டு குவாலிட்டி.
போய் பேசாதடா.
நீங்கள் விநாயகர் சதுர்த்தி எதுக்கு ரேட் அதிகம்?
ஆ ஐயோயோ.
விநாயகர் சதுர்த்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு கிலோ, பரவாயில்ல வாங்கிடுவான்னு சொல்லிட்டு இப்போ இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸே வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸே வந்து ஆப்பிள் தான்.
ஆ ஆ நீ கட்சி தான் துணி தொலைடா சீக்கிரம்.
இதை பாருங்க, சாப்பிட போகிறோம் பாருங்க.
நீ சாப்பிட்றது அவங்க பார்க்கணும், நீ சாப்பிடு. ஐயோ, காட்டில் இருக்கிறது ஏதோ கடிக்கிற மாதிரி இருக்குதுடா. வாயை பாரு, சவுண்டை பற்றியா கச்சிக்கு கச்சிக்குன்னு. ஏதோ இங்கே வந்தோம், சவாரி இல்லை. இது ஆப்பிள் கேட்டு உயிரை வாங்குது, வாங்கி கொடுத்தா பாருங்க அழகாக வந்து உட்காந்துங்கண்ணா. ஆ ஐயோ ஐயோ, இந்த நடிப்பெல்லாம் நடிக்காதுடா. ஆ ஒழுங்கு.
ஹாய் ஃப்ரெண்ட், பாருங்க, நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து மணி ஆறாயிடுச்சு.
ம் ஆ
கிளைமேட் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குது.
கிளைமேக்ஸு கிளைமேக்ஸ்னா
ஊட்டி ஆப்பிள் மாரி இன்றைக்கி ஊட்டி ஆப்பிள் தான் இன்றைக்கி ஸ்நாக்ஸு. விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு ரெண்டு கிலோ ஆப்பிள் வாங்கி சாப்பிட்றேன். நல்லா பாருங்க, இதை பாருங்க, பயிலுங்குது.
கிளைமேக்ஸ்னா என்னதியா?
பத்தாயிரத்துக்கு அது மட்டும் இல்லைங்க, ஒரு கிலோ வந்து மாதுளம்பழம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி பாருங்க, செவ செவனு சக்க செவேல்னு இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுவும் கிலோ இரநூத்தம்பது ரூபா தான். ஃபஸ்ட்டு குவாலிட்டி விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு இது ஒரு கிலோ நல்லா திருப்தியாக சாப்பிட்றேன்னு வாங்கி கொடுத்தாரு.
ஆ
பாருங்க, சுற்றி ஏரியா பாருங்க, நல்லா அது காடு பூரா. இது எங்கள் அப்பா தானமாக கொடுத்தாரு,
உங்கள் அப்பாவா?
கவர்மெண்ட்டுக்கு தானமாக கொடுத்தாரு.
யார், சாம்சங் கம்பெனிக்கா?
ஆமாம், சாம்சங் கம்பெனிக்கு தானமாக கொடுத்துட்டாரு.
பாருங்க.
பாரு, ஒரு கிலோ மாதுளம்பழம், ரெண்டு கிலோ ஆப்பிள்.
ஐ சாப்பிட்றா போகலாம் சீக்கிரம், மணி ஆகுது. எங்கே போனாலும் இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்ட்டு என் உயிரை வாங்குறான். ஐயோயோ. ஏ நல்லா பொறுப்பாக உட்காந்து சாப்பிட்றியா, பரவாயில்லையா? என்னமோ சொன்னேன் கிளைமேக்ஸ்னா
கிளைமேக்ஸு மழை வர்ற மாதிரி மானம் நல்லா இருட்டாக இருக்கு கிளைமேட்டு.
கிளைமேட்டா? ஆ
இந்த பாருங்க, மாதுளம்பழம் நல்லா சக்க செவல்னு இருக்குதுங்க.
ஆ
ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக நல்லா இருக்குதுங்க.
ஆ ஏ என்ன இன்னும் ஒரு ஆப்பிளே சாப்பிட்டுங்கிறா எப்படியா?
யூடியூப்பில் பாருங்கள்.
அதெல்லாம் வந்து நீ இங்கே இதெல்லாம் பண்ண முடியாது.
நீ சாப்பிடு, வீடியோக்காக எடுக்கல, சாப்பிடு போகலாம். ஆ ஆ
ஹாய் ஃப்ரெண்ட், உங்களுக்கும் ஆசை ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஆக்கி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் ஒரு ரூபாய்க்கு ரெண்டு போண்டா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ
நாங்கள் இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் தான் வரோம், மீதி ஃபுல்லாக பார்க்கணுன்னா யூடியூப்பு ஃபேஸ்புக்கில் பாருங்கள்.
ஆ
நல்லா ஃபுல் வீடியோ வைரல் ஆகுங்க பாருங்கள்.
அப்படி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து சாப்பிட்றேன்னு சொல்லணும்.
அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் W W dot com, email dot com, Chennai Nungambakkam நீங்கள் வாங்கி வச்சுட்டு கமெண்ட் பண்ணால் கார் எடுத்துன்னு வந்து எங்களை அழைச்சும் போகலாம்.
ஆ ah Chennai Nungambakkam. ஆ ஐயோயோ,
ஒரு ரூபாய்க்கு ரெண்டு போண்டா சேனலோடைய பேர்.
இங்கே பாருங்கள், அவர் சாப்பிட்ணுன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா காரை வந்து வச்சுக்கின்னு அவர் வந்து கூட்டி போகணுமா, கூட்டி போய் ச சாப்பாடு வாங்கி கொடுத்து கூட்டின்னு வரணுமா. நீ என்ன அவ்வளோ பெரிய ஆள் ஆகிட்டியாப்பா? ஏன்டா அந்த மாதிரி யாரா பண்ணுவாங்க? ஏன்டா நம்மளுக்கு தேவையில்லாத வேலை? வந்தோமா வந்த இடத்துல நண்பர்களே சவாரி வந்தோம். இங்கே வந்து வெங்கடேஷ் இந்த ஆப்பிள் விற்றுருந்தாங்க, ஆப்பிள் ஆப்பிள் மாதுளம்பழம்லாம்.
மாதுளை பழமும் சூப்பராக இருக்குது பாருங்க. அது ரெண்டு கிலோ.
சரி, உடம்பு வேறு சரியில்லை கேட்டாருன்னு
அதனால் வந்து என் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கணும்ன்ட்டு சாத்துக்குடி ஆப்பிள் ரத்தம் ஓடுறதுக்காக. ஏன்னா ரெண்டு நாளாக மூக்கில் ரத்தம் வந்துச்சு.
கேட்டாருன்னு வாங்கி கொடுத்தோம். அவர் சாப்பிட்டு இல்லாத உட்காந்துங்கிறாரு. ரிட்டர்ன் இங்கேருந்து லோடு சென்னைக்கு வாண்டி, ஐ ஐயோ பேக்கில் வேறு வச்சுறாரு. ஏய் இங்கே வாடி, எப்பாடி நீ சாப்பிட்றதால பார்க்கவும் மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வச்சுட்டா வாயால் அப்படி சொல்கிறேண்ணா, நீ ஒன்றே ஒரு நேரம் சாப்பிட்ற. ஐயோயோ ஐயோ, இதை மரத்தில் இருக்கிறது இறங்கி வர மாதிரி இருக்குதாடி. ஆ உன்னை விட இங்கே ஆளெல்லாம் இருக்காங்க. சாப்பாடு ராமன் சேனல் பார்த்தல, அஞ்சு கிலோ பிரியாணி, பத்து கிலோ பிரியாணி.
வணக்கம் நண்பர்களே.
ஆ ஆ
ஒரு கிலோ மாதுளை பழம், ஒரு ரெண்டு கிலோ ஆப்பிள்.
ஆ
சர்ப்ரைஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு ரெண்டு போண்டா சேனலு.
ஆ
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் பாருங்கள், பாதி வரும் ஃபுல் வீடியோ வந்து ஒரு ரூபாய்க்கு ரெண்டு போண்டா சேனலோடைய பேர்.
ஆ ஆ
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். இப்படிக்கு செஞ்சி வெங்கடேசன்.
செஞ்சி வெங்கடேசன். நண்பர்களே, இங்கே தான் வந்தோம். சாம்சங் கம்பெனி அங்கே இருக்கு பாருங்க, அங்கே சவாரிக்கு வந்தோம். சரி அப்படியே வந்து வெங்கடேசன் இங்கே நல்லா கிளைமேட் நல்லா இருக்குது, அப்படியே கொஞ்ச நேரம் உட்காரலான்னா சும்மா உட்கார முடியாது, எதனா வாங்கி கொடு சாப்பிட்னு உட்காரன்னா அந்த வீடியோ தான் இது. பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.